Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ரைஸ் தான் செய்ய போகிறோம். வெரைட்டி ரைஸ், கீ ரைஸ் தான் செய்ய போகிறேன். வாங்க இப்போ நம்ம கீ ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen ஃபுட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. என்னடா ஃபுல்லாக வாட்டர் கேனாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இப்போ நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் new year offer, new year Christmas எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் டபுள் டமாக்கா. ஏற்கனவே நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் ஒரு ஆஃபர், காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்குது. இப்போ வந்து நியூ இயர் ஆஃபர் ஒன்று போட்டிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் can நம்ம கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா 1500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த சில்வர் வாட்டர் can சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல குவாலிட்டியாக செமையாக இருக்குது. இது வந்து நீங்கள் 1500க்கு என்ன வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் கிடையாது, காம்போ ஆஃபரில் வந்து இதுதான் சொல்லி குறிப்பிட்ட பொருள் இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 1500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வாட்டர் can வந்து நமக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். நியூ இயருக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து இந்த நியூ இயர் கிஃப்ட். இது ஹேண்ட்பேக்கில் வச்சு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நான் கோயம்புத்தூருக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். கல்யாணத்தில் வந்து கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. சரி, நம்மளோட கஸ்டமர்ஸுக்கு, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இது கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இது வாங்கினேன். இது பாருங்கள், ஒரு ஹேண்ட்பேக்கில் வைக்கிறேன் பாருங்கள். அழகாக உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு முடிக்கலாம். அவ்வளோதான். நம்ம எங்கேயாவது போகும்போது இந்த மாதிரி வச்சு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹேண்ட்பேக் பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான், நம்ம கஸ்டமர். அவங்க பேர் பிரியா. மாதம் மாதம் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஃபஸ்ட் டைம் வரும்போது எனக்கு இந்த கிஃப்ட் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து அவங்கள போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஜனவரி 5 வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. நீங்கள் வந்து Hema's Kitchen ஃபுட்ஸில் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you. இதில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இதில் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே முந்திரி பருப்பு சேர்த்து கிண்டி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு பொரியட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். அப்படி ரொம்ப காஞ்சிடுச்சு. இப்போ இதில் 3 பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய் நான் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் கரம் மசாலாலாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் இந்த பட்டை கிராம்பு இது மட்டும் சேர்த்துக்கோங்க, அதோட வாசம்தான். இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நான் பாரு எட்டி பார்க்குறது பாரு என்ன ஆகுது இந்த இடத்துல காலை ஊனிட்டு பார்க்குறான். இருடா, வதங்குதா? வாசனை வருதா? சூப்பரா. ஆமாம், வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, அந்த கலர் மாறக்கூடாது, அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கிச்சுன்னா அந்த கீ ரைஸில் கலர் மாறிடும். இவனுக்காக தள்ளி நின்னே சமைக்க வேண்டியிருக்குது. இவன் நல்லா முன்னாடி முன்னாடி போகிறான். இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கோங்க. அடாடா என்ன இது பாருங்க ஆராய்ச்சி, என்ன உள்ளே சேர்த்துருக்காங்கன்னு தெரியணும் உனக்கு. இந்த பாரு, இப்போ பாரு தெரியுதா? தள்ளி நின்று சமைக்க வேண்டியது இவனுக்காக, அதனால தெரியலையாம். இந்த இதோட இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனால் கொஞ்சம் வதங்கட்டும். இது கூட ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சீரக சம்பா அரிசி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஃபஸ்ட்டே ஊற வச்சிடுங்க. இப்போ நல்லா வாசனை ஜம்முன்னு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து 5.5 கிளாஸ் 3 கிளாஸ் சீரக சம்பா எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து 6 கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். 5.5 கிளாஸ் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை கிளாஸுக்கு பசும் பால் எடுத்துருக்கிறேன். இதை சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணியை கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம பால் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ மிச்சம் இருக்கிற பாலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி இப்போ சேர்த்துக்கணும். ஒரு தக்காளி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. அதாவது அரிசி சேர்க்கறதுக்கு முன்னாடி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா இந்த தக்காளி இருக்கிற சாறு அதில் இறங்கிடும், கலர் மாறிடும். இப்போ சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். சீரக சம்பாலை செய்யுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். உப்பு காரம்லாம் இப்போ செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்குது. அரிசியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எல்லா அரிசியும் வலிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டிட்டு மூடி வச்சிடலாம்.
அப்படி இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் ஹையில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம சிம் பண்ணிவிட்டு தம் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் தம்மில் இருக்கட்டும்.
A few minutes later.
இப்போ இதை ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இருக்கணும். நல்லா அடிக்கொண்டு கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம தக்காளி ஃபஸ்ட்டே போட்டிருந்தோம்னா இந்த கலர் வராது நமக்கு. லைட்டாக ஒரு ப்ரௌனிஷ் கலர் தான் வந்திருக்கும். இப்போ இதில் மேலாப்பில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒருத்தர் கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படி இருக்கட்டும். நல்ல ஒரு கம கமன்னு ஒரு வாசனை ஜம்முன்னு இருக்குது. அப்படியே மூடி வச்சுக்கிறேன். இதே இது நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. கீ ரைஸ் வந்து சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. சரியான வாசம், செமையாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி பொல பொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும். சூப்பராக இருக்குது. இதுக்கு இந்த சிக்கன் சாப்ஸ் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சிக்கன் சாப்ஸை வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம். இதை போட்டு மிக்ஸ் பண்ணி, இது பிளெயினாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இந்த கிரேவி வந்து கொஞ்சம் காரமாக இருக்கணும். சூப்பர். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீ ரைஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு Hema's Kitchen சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. கண்ணா கண்ணா கிருஷ்ணராணினே.
அதை மட்டும் தான் சாப்பிட்றாரு. பாரு பாரு, என்ன என்ன கோலம் பண்ணி வச்சிருக்கா பாரு.
ஆமாம்,
அது மூத்தின்னு வேண்டாம்.
ம்.
யார்த்தம்மா?
இதான் சாப்பிட்றதா?
8 மணிக்கு வாழம்மா.
இல்லை, சாப்பாடு போட்டாச்சு.
இடம் ஃபுல்லாக கீழே கொட்டி எடுத்து.
ஆய் ஆய்.
அப்போ அப்பாடி.
பாய்.
பாய்மா, பாய்மா, பாய் பாய்.
ஓகேங்க, பாய்.
பாய் நாங்கண்ணம்மா, பாய்.
Bye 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 bye.